இந்தியாவின் ஆயுதப்படைகள் கொடி தினம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது நமது தரைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படை வீரர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தை நினைவுகூரும் ஒரு சிறப்பு நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி அமைச்சரவை குழு முடிவின்படி இந்த நாள் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதலில் போர் வீரர்களின் நலனுக்காக நிதி சேகரிக்கும் நோக்கில் இது தொடங்கப்பட்டது. இந்த கொடியின் பின்னால் உள்ள தியாகம் அளவிட முடியாதது. எல்லைகளை காக்கும் போர் வீரர்களின் உயிர் தியாகம், குடும்பங்களின் நீண்ட பிரிவு, கடுமையான சூழல்களில் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் தேசத்தின் பாதுகாப்புக்காக அவர்கள் செய்யும் அசாதாரண சேவை ஆகியவற்றின் சின்னமாக இந்த கொடி அமைந்துள்ளது. இந்த நாளில் சிறிய கொடிகள் விற்பனை செய்யப்பட்டு சேகரிக்கப்படும் நிதி ஓய்வு பெற்ற வீரர்கள், போரில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள், ஊனமுற்ற வீரர்கள் மற்றும் அவர்களின் கல்வி, சுகாதாரம் போன்ற நலன்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. கேந்திரிய சைனிக் போர்டு இதை நிர்வகிக்கிறது. மேலும் இந்த தினத்தில் பள்ளிகள், அலுவலகங்கள் மற்றும் பொது இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. வீரர்களின் தியாகங்கள் மற்றும் சாதனைகள் மக்களிடையே பகிரப்படுகின்றன. அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நமது சுதந்திரம் மற்றும் அமைதியான வாழ்க்கை அவர்களின் தியாகத்தால் வந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கொடி தினத்தில் பங்களிப்போம், வீரர்களை போற்றுவோம், அவர்களின் குடும்பங்களுக்கு உதவுவோம்.